குடிச்சிட்டு லூசு மாதிரி பேசிட்டு இருக்கா.
டேய் புடா என்ன?
வாடா, வாடா.
டேய் வாடா பாட்டி. அவ என் பொண்டாட்டிடா. பொண்டாட்டி ரூம்ல புருஷன் படுக்கிறது இந்த உலகத்துல தப்பான விஷயமா என்ன?
எந்திரிச்சா கொன்றுவேன். போடா கம்முனு.
பயப்படாத, அண்ணன் நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன். இங்க கூட
அண்ணி இன்னும் வரலண்ணா.
அவங்க வருவாங்க, நீ போய் குளிச்சுட்டு வா போ.
கிளம்பிட்டேனா?
ராத்திரி நடந்தது எதுவுமே நடந்திருக்க கூடாது. சோழன் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான், மன்னிச்சிருப்பா.
அவ என் பொண்டாட்டின்னு நான் ஒரு ரூம்ல இருக்க கூடாதா? இல்ல இருக்க கூடாதான்னு கேக்குறேன். என்ன சும்மா சும்மா
ஏய் சோழா.
ஷோ என்ன லாண்டா பண்ணி தொலைச்சிருக்கா சோழா.
ஐயனார் துணை சீரியலில் ஒரு பக்கம் சோயன் வந்து பார்த்திங்கன்னா நிலா கிட்ட ரொம்பவே தப்பாக நடந்துக்கிட்டதால அந்த ஃபேமிலியே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபீலிங்கில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா காலையில் எழுந்திரிச்சோடனே நான் பண்ணது பெரிய தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு சோயன் வந்து ஒரு பக்கம் வந்து அவங்க அண்ணா கிட்ட வந்து பேசுகிறாரு. அவங்க அண்ணாவும் வந்து பேசாமல் போகிறாரு. அதுக்கப்புறமா பாண்டியனும் பேசாமல் போகிறாங்க. அதுக்கப்புறமா என்ன ஆச்சு, நான் இப்படி பண்ணிட்டேனே, ரொம்பவே தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நிலா அவள் போய் ரொம்ப நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க அப்பா வந்து சொல்கிறாரு. நான் உன்னை என்ன பண்ண சொன்னா நீ என்னடா பண்ணி வச்சிருக்க, இவ்வளோ பெரிய ஏழரை இழுத்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சோயனுடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சோயன் வந்து இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நான் மட்டும் அமைதியாக இருந்தேன், நீ தான் இப்படி அப்படின்னு சொல்லி எதோ சொல்லி என் மைண்ட் வாஷ் பண்ணி விட்டுட்ட, நான் போய் சரக்கு அடிச்சு வந்துட்டு அவள்கிட்ட இப்படி தப்பாக நடந்துக்கிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. நீ கண்ணு முன்னாடியே நிற்காத, ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சோயனுடைய அப்பாவை வந்து கழுத்தை நெருக்கி போயிட்டு லாஸ்ட்டுக்கு பற்றினா அனுப்பி விட்டுறாரு.